எப்பவுமே பாத்தீங்கன்னா மொதல் டைம் நம்ம ஏதாவது ட்ரை பண்ணும்போது அது எனக்கு செம சூப்பரா வந்துரும். அது வந்து ஸ்வீட்டா இருந்தாலோ இல்ல வேற ஏதாவது ரெசிபிஸ் நான் ட்ரை பண்ணனாலும் சூப்பரா வந்துரும். ஆனா அதவே நான் இன்னொரு டைம் ட்ரை பண்ணலான்னு பண்ணேன்னு வைங்க, ரொம்ப மோசமான கண்டிஷன்ல தான் வரும். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு சொல்லுங்க. நாங்க வந்து ரசமலாய் தான் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதுக்கப்புறமா எங்க பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். சோ பால்லாம் வந்து நிறையவே வாங்கிட்டு வந்துட்டோம். ரசமலாய் பண்றதுக்கான ப்ரொசீஜர்ஸ் வந்து எனக்கு எப்படின்றது தெரியும். ஆனா வந்து நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்ல. ஃபர்ஸ்ட் சரி பன்னீர் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர் வந்து வீட்லயே செஞ்சு எடுத்துட்டு அதை வந்து நல்லா தண்ணி வடிச்சு எடுத்துடணும். இந்த மாதிரி மேல ஏதாவது வெயிட் வச்சீங்கன்னா நல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்சு போயிரும். அதுக்கப்புறமா அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். நான் வந்து வெறும் அந்த பன்னீர் மட்டும் மிக்ஸ் பண்ணா போதும்னு நினைச்சு நான் பண்ணிட்டு இருந்தேன். என் தங்கச்சி இருந்துட்டு வீடியோ பார்த்துட்டு அதுல கொஞ்சம் மைதா மாவு சேர்த்தணும் அப்படின்னு சொன்னா, சரின்னு சொல்லிட்டு அதையும் சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அதுக்குள்ள கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் உடச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்துட்டு இருந்தேன். பக்கத்து வீட்டு அக்கா பாத்தீங்கன்னா பன் ரசமலாய்க்கு அந்த உருண்டையெல்லாம் புடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பால் வந்து காய்ச்சிட்டு இருந்தோம். பால்ல வந்து கொஞ்சம் சுகரு, ஏலக்காய் பவுடர் அதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமா குங்குமப்பூ வந்து இருந்துச்சு. பிரெக்னன்சி டைம்ல ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தது. சரி அது வேற நிறைய இருக்குது, கொஞ்சம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குங்குமப்பூ எல்லாம் போட்டு நம்ம பண்றது நல்லா டேஸ்டா வரணும்னு சொல்லிட்டு நல்லா நட்ஸ் எல்லாம் நிறைய பாதாம் பிஸ்தா எல்லாம் போட்டுட்டு மில்க் மேட் எல்லாம் போட்டு நல்லா கிரீமியா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போட்டு ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தோம். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த ரசமலாய்க்கான அந்த உருண்டையெல்லாம் புடிச்சு வச்சுட்டாங்க. அதை பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த சுகர் சிரப்ல போட்டு வேக வச்சு எடுக்கணும். சோ வேக வைக்கும் போதே அது வந்து பிஞ்சு போகல. அதுவே வந்து எங்களுக்கு பெரிய சக்சஸ்ஃபுல்லா தான் இருந்துச்சு. சரி பிஞ்சு போகாம இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த பால் வந்து கொதிக்க வச்சிருக்கோம்ல, அதுல போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஊற விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊற வச்சிருந்தோம். ஆனா உங்களுக்கு கலர் பார்த்ததுமே தெரியும் சூப்பரா இருக்குதுல்ல. ஆனா லைட்டா கெட்டியா போயிடுச்சு. அது ஏன்னு தெரியல, ரொம்ப கெட்டியா இல்ல. கடையில வாங்கினா வந்து ரொம்ப அப்படியே சாஃப்டா இருக்கும்ல, அந்த மாதிரி இல்லாம டேஸ்ட் வைஸ் சூப்பரா இருந்துச்சு. நம்ம மறுபடியும் இன்னொரு ஒரு ஷார்ட்ஸ்ல பாக்கலாம்.